ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையினுடைய அற்புதமான நல்ல நாள். நாம் ஏன் இதை குறிப்பிடுகின்றோம்? நமக்கு என்னதான் மனதிலே ஒரு தைரியம் இருந்தாலும் ஒரு சிறு கஷ்டம் வந்தால் மனசு அப்படியே ஆடிப்போயிடும். நமக்கு எதிர்பாராதது நல்லது நடந்தால் ஒரு பெரும் சந்தோஷமும், அதே நேரத்திலே ஒரு சிறிய கஷ்டம் வந்தால் அதை கண்டு நடுங்கி ஆடி விடுகின்றவர்கள் மனிதர்களாக பிறந்த அத்தனை பேருக்கும் உண்டு. இதில் ஏழை பணக்காரர் இப்படி இன்னார் என்று சொல்ல முடியாது. காரணம் பல கோடி. கொடிது கொடிது கர்ம வினை கொடிது, கொடிது கொடிது கர்ம வினை கொடிது, கொடிது கொடிது கர்ம வினை கொடிது. நமக்கு சொன்னார், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரு அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பது அரிது. இப்படி மானிட வாழ்க்கையில் பிறந்து விட்டோம், நாம் செய்ய மறந்து விட்டோம், அதை நாம் எதிர்த்து போராடுகின்றோம். இதெல்லாம் ஒரு அசுர சக்திகள். அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி சூரர்கள் இருக்கின்றார்கள், ராவணன் இருக்கின்றான். இப்பொழுது நாம் எத்தனையோ பிறந்த நாட்களை, மனிதன் பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றோம். இறைவன் பிறந்த நாளை கொண்டாடுவதே கிடையாது. இறைவனுடைய நட்சத்திரம் தெரியுமா? தெரியாது. ஆனால் எல்லா நட்சத்திரத்தையும் கட்டி ஆளுகின்ற இறைவனே அவதாரம் எடுத்த நாளானது உண்டு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு வைபவத்தை பார்ப்போம். விஸ்வக்சேனர் வழிபாடு பெருமாள் ஆலயத்திலே நீங்கள் எல்லாம் பார்க்கின்ற ஓரமாக ஒதுக்கி வச்சிருப்பாங்க, இதை கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த விஸ்வக்சேனர் வழிபாடை பல ஆயிரம் வருஷங்களாக மறந்து விட்டார்கள். ஏதோ ஒரு துணியை சாத்திட்டு ஒரு நாமத்தை போட்டுட்டு உட்கார வச்சிருப்பாங்க. நாளைக்கு யார் ஒருத்தர் இந்த விஸ்வக்சேனர் வழிபாடு கொண்டாடுகிறீங்களோ அவர்களுக்கு இதுவரை நீங்கள் செய்யாத பல கோடி தலைமுறை கோத்திரங்களிலே செய்யாத அத்தனை புண்ணியமும் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். ஜாதகம் பார்ப்பதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, விட்டுடுன்னு சொல்லலை. ஒரு கல்யாண பொருத்தம், வீடு கிரகப்பிரவேசம், சுபகாரியங்களுக்கு மட்டும் எடுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜோதிடரை கட்டி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம். அது போலதான் செல்போன், டிவி, சினிமா, பொழுதுபோக்கு காலத்தை விரயம் செய்யாதீர்கள். ஜோதிடர் ஒன்றும் கடவுளாக முடியாது.
இப்பொழுதெல்லாம் உண்மையான ஜோதிடர்களை பார்ப்பது மிக மிக அரிது. காரணம், அவர்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக சில காரியங்களை சொல்லிவிட்டு அவரே செய்வதென்னமோ கிடையாது. இது யதார்த்தம். அவரும் அழைத்து கொண்டு போய் உங்களிடம் வாங் எவ்வளவு கோடி வேண்டுமானாலும் கொடுங்கள், உங்களுடன் வந்து அந்த பரிகாரத்தை செய்து கொடுக்க முடியுமா, தகுதி இருக்கின்றதா என்கின்ற ஜோதிடரை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஜோதிடம் என்பது வேதம், சாஸ்திரம், சகுனம், ஆரூடம், பிரசன்னம் சகலத்திலும் தேர்ந்தவர்கள். ஒரு துளி தப்பினாலும் ஜோதிடம் மாறிவிடும். ஜாக்கிரதையா இருக்கணும். ஏத்தி விடுறது போல இருக்கும் உங்களுக்கு ஒரு மாயை மயக்கம். இப்படி ஏதோ என்று நினைக்க வேண்டாம். நாம் யாரையும் குறை சொல்லவில்லை. எல்லோரும் முதிர்ச்சியை அடைய வேண்டும், நல்ல பயிற்சி பெற வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்து. ஏனென்றால் ஜோதிடம் என்பது வேதத்தினுடைய இரண்டு கண்கள். ஆகையினால் ஜோதிடத்தை முறையாக ஒரு சர்க்குரு மூலமாக நீங்கள் பயின்று அதில் நீங்கள் தேர்ச்சி அடைந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. பராசரர், வராகி மிகிரர், இப்படியெல்லாம் நிறைய இருக்காங்க. இந்த உலகத்திலையும் ஒரு பெரிய வழக்கறிஞர் சென்னை மயிலாப்பூர் கிட்ட இருந்தார், இப்பயும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி வல்லவர், மிக மிக வல்லவர். வெளியில் காட்ட முடியாத அடக்கி இருப்பார். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லக்கூடியவர். நம்முடன் இருந்தவர் சோ ராமசாமி, இதில் பெரிய கெட்டிக்காரர். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் தரக்குறைவாகவோ அண்டர் எஸ்டிமேட் போடவில்லை. அதுபோல ஒரு பெண் முதலமைச்சர் சகல கலைகளிலும் வல்லவராக இருந்தார். அதுபோல நம்ம நாட்டின் பிரதம மந்திரி பி வி நரசிம்மராவுக்கு தெரியாத அஸ்திர சஸ்திர மந்திர யந்திரம் எதுவுமே கிடையாது, சொல்லவே மாட்டார். நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று, யாரை நம்பி செய்ய வேண்டும். எல்லா காரியத்திலும் எல்லா ஜோதிடர்களும் எல்லா விற்பனர்களும் வெற்றி பெற முடியாது. அதற்குத்தான் சபை அலங்காரம் என்று ஒன்று வைத்திருப்பார்கள். ஜோதிட வல்லுநர்கள் என்று பல பேரை வைத்திருப்பார்கள். மருத்துவ வல்லுநர்கள் என்று இருக்கின்றார்கள். மருத்துவர்கள், ஜோதிடர்கள், கச்சேரிக்காரர்கள். அதுவும் தனியாக ஒருத்தர் எதையும் சாதிக்க முடியாது. இப்பொழுது பார்ப்போம், இந்த விஸ்வக்சேனர் என்று அழைக்கப்படுவது என்ன? இந்த பெரிய பெருமாளுடைய படை தளபதி கேப்டன் நம்மாழ்வாரின் நம்மாழ்வார் அவருடைய குரு ஆச்சாரியராகவும் பெரிய பிராட்டியின் பரம சீடராகவும் பெருமாளுடைய திருப்பணிகள் பல கோடி செய்த அவர்தான் ஸ்ரீ சேனை முதலியார் ஜெயந்தி திருநாள் ஐப்பசி பூராட நட்சத்திரம். பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் இவரை தரிசித்து முன் அனுமதி பெற்று தேவையானவற்றை எல்லாம் செய்யுங்கள். பிரபந்தங்கள் பாசுரங்கள் படித்து வழிபட்டு அங்கே அனுமதி பெற்று பச்சரிசி மாவு கோலம் இட்டு முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். உங்களது பூஜை பலனை உங்களது உங்களது குருக்கே அர்ப்பணம் என்று விடுங்கள். ஐப்பசி பதிமூணு சந்ததி தழைக்க பித்ரு சாந்தி, குழந்தை தோஷம், புத்திர தோஷம் இவைகளெல்லாம் நீங்குவதற்கு சிறப்பான வழிபாடு இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சில குறிப்பிட்ட நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், கிழமை இப்படி நாட்களிலே நீங்கள் செய்கின்ற பூஜைகள் மிக அளப்பரிய பலாபலன்களை அளிக்க வல்லது என்பதை மறக்கக்கூடாது. அதுபோல சில குறிப்பிட்ட நாளுடன் குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது திதி அல்லது யோகம் இவையெல்லாம் இணையும் பொழுது கிடைக்கும் பலன்களும் அப்பொழுது நீங்கள் செய்கின்ற ஆற்றுகின்ற பூஜைகளின் பலன்களும் ஒரு தனித்தன்மை வாய்ந்ததாக அமையும் என்பது சித்தருடைய வாக்கு. அப்படிப்பட்ட வகையிலே பவழமல்லி ஸ்தல விருட்சமாக உள்ள ஆலயத்தில் இறைவனுக்கு புதன்கிழமையுடன் திருவோண நட்சத்திரம் சேரும் நாளிலே புத ஹோரை நேரத்திலே காலை ஆறு மணி முதல் ஏழு, மதியம் ஒன்று முதல் இரண்டு, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது இந்த புதன் ஹோரை நேரத்திலே சர்க்கரை பொங்கல் அபிஷேகம். உதாரணமாக கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகில் உள்ள திருநறையூர் சிவாலயத்திலே முன் அனுமதி கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள். பவழமல்லி ஸ்தல விருட்சம் அங்கு அங்கேதான் அதனுடைய பவழமல்லி காட்டுக்குள்ளதான் பிறந்தாள் வஞ்சிலவள்ளி தாயார். ஆகையினால் சில இடங்களை சொல்லுகின்றோம். இப்படி நாள் நாளைய மறுதினம் திருவோண நட்சத்திரம் புதன்கிழமை புதன்கிழமை வருவது. சர்க்கரை பொங்கலை பண்ணி அருமையா சுவாமிக்கு சந்தன காப்பு போல சாப்பிட்டு அதையே தானம் செய்தால் எப்பேற்பட்ட கொடிய பித்திரு சாபம் பித்திரு தோஷ நிவர்த்தியும் உடனே நீங்கும், சந்ததி தழைக்கவும் நல்ல வழி கிடைக்கும். மேலும் விளக்கங்களை நமது அகஸ்திய விஜயத்திலே பல வருஷமாக போட்டிருக்கிறோம். மூன்று பவழமல்லி ஸ்தல விருட்சமாக உள்ள திருத்தலம் திருநறையூர். மறுபடியும் சொல்கிறேன், கும்பகோணம் அருகில் நாச்சியார் கோயிலுக்கு மிக மிக அருகில் வண்டிப்பேட்டை என்கின்ற பஸ் ஸ்டாப்புகள் அருகில் இருக்கிறது. திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்று முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை புதன்கிழமையுடன் சேர்கின்ற திருவோண நட்சத்திரம் சேர்ந்து அமைகிறது. இதில் அமையும் புதஹோரை அந்த சரியாக ப பயன்படுத்துகிறார்கள். சூரிய உதயம் சமயத்தில் ஆறேகால் ஆறு இருபது அப்படி வரும். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு வெற்றி உண்டு. முக்கியமான ஒரு காரியம் குறிப்பு என்ன? பூஜை பலன்களை எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா என்று அந்த அருணாச்சலருக்கோ உங்களது சத்குருமாருக்கோ இல்லை அதே கோயில் உள்ள இறைவனுக்கோ அர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு விளக்கங்களை Nine nine four double eight seven six five six zero four என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நல்ல நாள் கிடைப்பது மிக மிக துர்லபம். இப்படி நாம் தினமும் எழுந்து காலையில் உட்கார்ந்து கொண்டு இன்றைய நாள் எப்படி, இன்றைய தேதி காலண்டரில் என்ன போட்டிருக்கிறது, சுபமா வெற்றியா லாபமா என்று நினைப்பதை விட கால தேவதைகளுக்கு அர்க்கியம் கொடுங்கள். மூன்று வேளையும் நீங்கள் அர்க்கியம் அர்க்கியம் கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, நித்திய தர்ப்பணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாவது இப்பொழுதே ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவது, மச்ச எந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு மச்ச காயத்ரி சொல்லுங்கள். இதை விட அருமையான பலன் தரக்கூடிய எளிமையான பரிகாரம் இருக்கின்றதா என்பது கிடையாது. இதையெல்லாம் ஒரு சர்க்குரு மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். பலவிதமான சேனல்கள் இப்படி நடத்துகின்ற இறையடியார்கள் நற்பவியை பார்த்துவிட்டு நாம் ஒரு இடத்துக்கு சென்றோம், இந்த கோயிலிலே பார்த்தால் நீங்கள் எப்படி வந்தீர்கள், எப்படி இந்த கோயிலை பற்றி தெரியும் வந்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்கின்றார்கள், நற்பவி என்கின்ற சேனல் மூலமாக இந்த சுந்தர மகாலட்சுமி திருதியை திதி வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் வந்தது, அதை படித்தோம், மிக சந்தோஷமாக உள்ளது. அப்படி இறை காரியங்களை பற்றி சித்தர்கள் அருளிய வழிமுறையை பற்றி நீங்கள் சொல்லுவது போல எல்லோருக்கும் இதை பரப்பினாலும் அந்த பலன்கள் உண்டு. ஆகையினால தாம் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகவில்லையே என்று கவலைப்படுகின்ற பெற்றோர்களும், பெண்ணிற்கு நல்ல வாழ்க்கை இல்லையே, போன இடத்தில் அவஸ்தைப்படுகின்றாளே, கடுமையான ஏமாந்துட்டேன் அப்படி என்று வருத்தப்படுகின்றவர்களுக்கும் நல்ல ஒரு விஷயம் தெரிந்தவர்களை குருவை நாடுங்கள். ஜோதிடத்தை தாண்டி ஒரு கண் இமைக்கு நேரத்துக்குள்ளே உங்களுடைய ஜாதகத்தையே அப்படியே புரட்டி போட்டு தருவார். நீங்கள் எங்கு சென்றாலும் மஞ்சள் காகிதத்திலே உங்களுடைய ஜாதகத்திலே பிறந்த ஜாதகத்தை கையினால் பேனாவால் எழுதி கையொப்பமிட்டு செல்கின்ற கோயிலினுடைய ஆலயத்தில் அந்த இறைவனுடைய திருப்பாதத்தில் வையுங்கள். திருவண்ணாமலைக்கு செல்லும் பொழுது அதை மஞ்சள் துணியில் மடித்து எடுத்து மஞ்சப்பையில் மடித்து எடுத்துக்கொண்டு தலையில் வைத்து கொண்டு கிரிவலம் வாருங்கள். எல்லா தோஷமும் விலகி போயிடும். இதை விட ஒன்றும் கிடையாது. ஆகினால் இதற்காக இந்த காலத்திலே முறையாக பல சங்கி என்று சொல்வார்கள், எண்ணிக்கை நூறு ஆவர்த்தி, ஆயிரம் ஆவர்த்தி, லட்சம் ஆவர்த்தி அப்படி என்று ஹோமங்களை பல நாட்கள் செய்து பத்தில் ஒரு பங்கு ஹோமமாக ஜெபம் செய்த பத்தில் ஒரு பங்கு ஹோமம், அந்த ஹோமத்தில் பத்தில் ஒரு பங்கு தர்ப்பணம் என்று செய்ய வேண்டும். இப்படி முறையாக செய்கின்றவர்கள் என்னவோ குறைந்து விட்டார்கள். காரணம், இளைய தலைமுறை உள்ளே நுழைந்து அவர்களுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஹோமம் செய்கின்றவர்களும் கிரகஸ்தர்களும் ஏதோ தவித்துக் கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. நீங்களே தனியாக ஒரு விஷயம் தெரிந்தவர்களை பற்றி மனப்பாடம் செய்து கொண்டு நீங்களே செய்யலாம். இதற்கு என்று ஒரு ஆச்சாரியன் தேவை என்றால் நாம் இந்த காலத்திலே வைதீகர்களை முழுமையானவர்களாக தேர்ந்தெடுப்பது மிக கடினம். அங்கொன்று இங்கொன்றாக எங்கென்றோ எங்கேயோ இருப்பார்கள். ஆகினால் வைதிகம் மிக தெய்வீகம். கொஞ்சம் கரணம் தப்பினாலும் அதில் மரணம். எத்தனையோ சாஸ்திர விற்பன்னர்கள் கூட ஏமாந்து விடுகின்றார்கள். இப்படி யாக யக்ஞ ஹோம வேள்விகள் நடத்துகின்றவர்கள் நித்திய அனுஷ்டானம் கண்டிப்பாக மூன்று காலமும் திரிகால சந்தியாபந்தனம், காயத்ரி மந்திரம், சிவபூஜை மற்றும் குலதெய்வ பூஜைகளை செய்யாவிட்டால் எந்த அளவுக்கு உயர்ந்தோமோ அதே அளவை விட வழுக்கு மரம் சறுக்கு மரம் போல ஏற்றி இறக்கி விடு விடும் அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், அவர்களுக்கு இறைவன் மேல் முழுமையான ஈடுபாடு இல்லை என்பதை குறிப்பது ஒன்று. மேலும் பலவிதமான சிந்தனைகளுடன் ஏதோ போனோம் வந்தோம் முடித்தோம் அடுத்த வேலை என்ன என்று ஓடுகின்ற ஒரு அவசர நிலையிலே எல்லோரும் ஓடுகின்றார்கள். ஒரே ஒரு காரியத்தை பண்ணாலும் ஒழுங்கா பண்ணுங்க. ஒரு படி அரிசியை வேக வச்சாலும் அது முழுமையாக வெந்தவுடன் சாப்பிடுவது தான் நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பல காரியங்களை, அதுவும் தெய்வீக காரியங்களை ஒத்துக்கொண்டு இந்த மாதிரி கடையில் விற்கின்ற சுத்தம் இல்லாத ஏதோ மரத்தினால் செய்யப்பட்டு கலர் வண்ணம் பூசி அதை சந்தன காப்பாக இடுகின்றார்கள். பெரும் சாபத்தை ஏற்படுத்திவிடும். ஒதுங்கி விடுங்கள், செய்ய முடியாது. கையால் அரைத்த சந்தனம் இருந்தால் சந்தன காப்பு சாத்துகிறேன், சுத்தமான வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் காப்பு சாத்துகிறேன் என்று சொல்லுங்கள். இல்லை என்றால் புனிதமான விபூதி காப்பை மட்டுமே சாத்துங்கள் இறைவனுக்கு, சிவனுக்கு, பெருமாளுக்கு. இப்படித்தான் கையால் அரைக்கின்ற குருவாயூரில் போய் பாருங்க, இதெல்லாம் பொய் கிடையாது. மூகாம்பிகையில போய் பாருங்க, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி ஆலயத்தில் பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பாருங்க, கையினால் அரைக்கப்பட்ட சந்தனத்தையே சாற்றுகின்றார்கள். கடையில் ஏதோ வாசனையை கலந்து இதை சந்தன பவுடர் என்று விற்பார்கள். இது அந்த அளவுக்கு புனிதமாக சுத்தமாக இருப்பது என்பது நூறு பர்சன்ட் சரியாக இருக்காது. ஆகையினால் இப்படி செய்தால் என்ன வரும்? வீட்டிலே தீராத நோய்கள், குறிப்பாக தோல் நோய்கள், படை பற்று, தீராத வியாதிகள், திடீர் விபத்துகள் இவையெல்லாம் ஏற்பட்டு நமது மானம் போகின்ற பிரச்சனைகள்லாம் கூட வரும். நாம் செய்யாத தவறுக்கு தண்டனை உண்டு என்பதை சொல்வார்கள். காரணம், இப்படி செய்யாத தவறாக இருக்காது. எங்கேயோ ஒரு நேரத்தில் செய்யும் பொழுது அதனுடைய விளைவு. ஒரே திருவிழா கோலம் போட்டிருப்பாங்க. அன்னைக்குன்னு பாருங்க, வாசல்ல சுவாமி புறப்பாடு, வீதி உலா வரும். எனக்கு மூடு சரியில்லைன்னு கதவை சாற்றி கொண்டு வீட்டில் அமர்ந்து விடுவார்கள்.
எப்படி பிடிச்சி சொல்லுவாங்களே, சனியம் பிடிச்சி ஆட்டுது பாருங்க. வீடு வரையும் வந்த இறைவனை உபசரித்து கொண்டாட மறந்தவர்கள் அதுபோல் நடக்கின்ற ஊரே விழா கோலமாக திருவிழாவாக நடக்கும்போது நான் எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், இந்த கூட்டத்தை கண்டா எனக்கு பிடிக்கல, கதவு இழுத்து போட்டு டிவியை பாரு, சாப்பாடு அப்படி என்று சொல்வது பெரும் வேதனையை தரும் என்பது கண்கூடான காட்சி. இப்படி சொல்லுகின்றோமோ என்று வருத்தப்படாதீர்கள், திரித்து கொள்வோம். நீங்கள் மருந்து பாதி மனசு பாதி. அப்படி இந்த மருந்து நமக்கு கண்டிப்பாக நம்முடைய வியாதியை நோயை குணப்பாக்கும் என்று நினைத்து கொண்டால் அது கண்டிப்பாக அந்த மருந்தானது முழுமையான வெற்றியை தரும். ஆகையினால் நோய் இல்லாத வீடே கிடையாது, அதுபோல குறை இல்லாத இடமே கிடையாது, சண்டை சச்சரவு இல்லாத வீடே கிடையாது. இது நாளுக்கு நாள் இப்பொழுது நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் மனவேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாத இடமே கிடையாது. ஆகையினால் காரணம் தலையை விரித்து கொண்டு நடக்கின்ற பெண்கள், ஸ்டிக்கர் பொட்டு ஒட்டு பொட்டு இட்டு கொண்டிருக்கின்ற பெண்கள், அவருடைய வீட்டில் இது கண்டிப்பாக நடைபெறும். இதுக்கு மாற்று வழி உண்டு என்றால் அதற்கு குங்குமம் இட்டு சென்றால் தப்பிக்கலாமே தவிர ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் பெரும் அவஸ்தைப்பட நேரும். இதை சொல்லுகின்ற காலம் பல தடவை நமது வாத்தியார் சொல்லிவிட்டார். எந்த பொட்டு வச்சாலும் வைக்கலாம், ஒட்டு பொட்டு வைக்காதே என்று சொல்வார்கள். இப்படி குடும்பம் அமைதியாகவும் சீராகவும் நல்லதாகவும் நடைபெறுவதற்கு தனது குழந்தைகளுக்கும் இதை சொல்லி வெறும் நெற்றியோடு பாழும் நெத்தி என்று சொல்வார்கள். கணவனையும் அதாவது தாயையும் தந்தையும் படுத்தி எடுத்துரும். இந்த குழந்தை ஒரு காலத்திலே மன தெளிவு அடைந்தவுடன் வீட்டை விட்டு தனியாக சென்று தான் தோன்றித்தனமாக செல்வான். காமம் ஏறுவதற்கு முன்பாக காயத்ரியை ஏற்ற வேண்டும். இதில் தவறுகின்ற பெற்றோர்கள் கோடான கோடி பேர். ஆனால் அனுபவிக்கும் போது அவர்களுக்கே வளர்த்த கடா மாறில் பாயும். ஆகையினால் எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. இப்படித்தான் இயற்கை சீற்றங்களும் நம்மை புனிதப்படுத்துவதற்காக, கொஞ்சம் தெய்வ பக்தி வருவதற்காக, கடவுளே காவந்து பண்ணு என்கின்றதற்காக இயற்கை சீற்றங்கள் கடுமையாக தாக்கத்தான் இருக்கின்றது. ஆகையினால் திருவண்ணாமலையினுடைய தரிசனத்தை மறைக்காமல் அதற்கான தேவையான உதவிகளை அங்குள்ளவர்களும் பக்தர்களும் எல்லோரும், ஏன் அதை சார்ந்த வல்லுநர்களும் அதற்கான உரிய அதிகாரிகளும் தக்க முறையை பயன்படுத்தி திருவண்ணாமலையுடைய தரிசனத்தை எல்லோரும் பார்க்கும் அளவுக்கு செய்து கொடுப்பவர்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தர ராஜயோகம் கிடைக்கும் என்பது சித்தருடைய வாக்கு. திருவண்ணாமலைய தரிசனம் அநேகமாக மறைந்தே விட்டது. காலத்தினுடைய கோலம் இப்பொழுது மேலே இருக்கின்றோம், நன்றாக இருக்கின்றோம் என்று சொல்வார்கள். உருட்டி அடித்து கொண்டு கீழே வந்து விழுவார்கள். காரணம் இப்படி தெய்வ குற்றம், பித்ரு சாபம், குருவினுடைய சாபத்தை அடைந்தவர்கள் தப்பிக்க முடியாது என்பது அனுபவமான உண்மை என்பதை பெரியவர்கள் எத்தனையோ ஆச்சாரியர்கள் காஞ்சி மகான் முதல் ஷிரடி பாபா வரை செய்து காட்டியுள்ளார். தீதும் நன்றும் பிறர் தர வாராது, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா.